வணக்கம். கோவை டுடே இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கோவையில் நேற்று மூவாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூறு பேருக்கு கொரோனா, மூன்று பேர் உயிரிழப்பு. கோவை மாவட்டத்தில் நேற்று மூவாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூறு பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். கோவை மாவட்டத்தில் தினசரி கொரோனா பாதிப்பு தொடர்பாக மாநில சுகாதாரத்துறையின் அறிக்கை வெளியாகியுள்ளது. அதன்படி கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மூவாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூறு பேருக்கு தொற்று உறுதியாகியுள்ளது. மேலும் தொற்று பாதிப்பு உள்ளாகி சிகிச்சை பலனின்றி நேற்று மூன்று பேர் உயிரிழந்தனர். மேலும் தொற்று பாதிப்புக்கு உள்ளாகி சிகிச்சை பலனின்றி நேற்று மூன்று பேர் உயிரிழந்தனர். தற்போது பதினையாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு பேருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தொற்று பாதிப்புக்குள்ளாகி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தவர்களில் நேற்று ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டுள்ளனர். மாவட்டத்தில் இதுவரை இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி முப்பது பேருக்கு கொரோனா தொற்று பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதுவரை இரண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது பேர் உயிரிழந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. வால்பாறை அட்டகட்டியில் உலா வந்த ஒற்றை யானையால் வாகன ஓட்டிகள் அச்சம். கோவை மாவட்டம் வால்பாறை சுற்று வட்டார பகுதிகளில் காட்டு யானைகள் கூட்டமாகவும் தனித்தனியாகவும் ஆங்காங்கே சுற்றித் திரிகின்றன. அதேபோல வால்பாறை அருகே உள்ள அட்டகட்டி பகுதியில் திடீரென சாலையை கடந்த ஒற்றை யானையால் அவ்வழியாக வந்த வாகன ஓட்டிகள் அச்சமடைந்தனர். இந்நிலையில் அப்பகுதியில் இருந்த வனத்துறையினர் அந்த ஒற்றை யானையை சத்தம் போட்டு வனத்திற்குள் விரட்டியுள்ளனர். அதைத் தொடர்ந்து யானையை கண்காணிக்கும் பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். கோவையில் அதிமுக முப்பெரும் விழாவை முன்னிட்டு சங்கனூர் பகுதியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு மாநகர் மாவட்ட செயலாளரும் வடக்கு சட்டமன்ற உறுப்பினருமான அம்மன் கே அர்ஜுனன் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முன்னாள் அமைச்சரும் அதிமுக சட்டமன்ற கொறடாவுமான எஸ் பி வேலுமணியின் வழிகாட்டுதலின் பேரில் கோவை மாவட்டம் முழுவதும் அதிமுக ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா, எம்ஜிஆரின் நூத்தி ஐந்தாவது பிறந்த நாள் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா என அதிமுக முப்பெரும் விழா நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை வடக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சங்கனூர் பகுதி முப்பத்தி இரண்டாவது வார்டுக்குட்பட்ட கண்ணப்ப நகர், சண்முகா நகர், நாராயணசாமி வீதி ஆகிய பகுதிகளில் முப்பத்தி இரண்டாவது வார்டு செயலாளர் அம்மன் பாபு ஏற்பாட்டில் அதிமுக முப்பெரும் விழா மற்றும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பொதுமக்களுக்கு வேஷ்டி சேலை, ஹாட்பாக்ஸ், தட்டம் மற்றும் உணவுகள் உட்பட்ட நலத்திட்ட உதவிகளை வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் அம்மன் கே அர்ஜுனன் பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சங்கனூர் பகுதி செயலாளர் வெண்தாமரை பாலு உட்பட்ட கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். வால்பாறை நல்லகாத்து எஸ்டேட்டில் சிறுத்தை தாக்கியதில் வடமாநில சிறுவன் காயமடைந்ததால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். கோவை மாவட்டம் வால்பாறையில் உள்ள நல்லகாத்து எஸ்டேட்டில் இரண்டாவது டிவிஷனில் தொழிலாளியாக பணிபுரிந்து வரும் ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த தீரஜ், இவரது மகன் தீபக், வயது பதினொன்று. இன்று மாலை இவரின் குடியிருப்புக்கு முன்பு விளையாடிக் கொண்டிருந்த போது அருகே உள்ள தேயிலை தோட்டத்திலிருந்து திடீரென பாய்ந்து வந்த சிறுத்தை சிறுவன் தீபக்கை பிடித்துள்ளது. இதை சற்றும் எதிர்பாராத அருகில் இருந்தவர்கள் அலறியடித்துக் கொண்டு கையில் கிடைத்த பொருட்களை எடுத்து சிறுத்தையை நோக்கி சத்தம் போட்டு எறிந்துள்ளனர். இதனால் சிறுத்தை சிறுவனை மீண்டும் தாக்காமல் பயந்து அங்கிருந்து ஓடி மறைந்து விட்டது. இந்நிலையில் சிறுத்தை தாக்கியதில் கழுத்து மற்றும் முதுகு பகுதியில் காயம் ஏற்பட்டுள்ள தீபக்கை வால்பாறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் ஆனைமலை புலிகள் காப்பக துணை கள இயக்குனர் கணேசன் உத்தரவிற்கிணங்க மானாம்பள்ளி வனச்சரக அலுவலர் மணிகண்டன் தலைமையில் வனத்துறையினர் இச்சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு அதற்கான மேல் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். இச்சம்பவம் நல்லகாத்து எஸ்டேட் பகுதி தொழிலாளர்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் சிறுவனை தாக்கிய சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவை துடியலூர் அருகே பட்டப்பகலில் இரு சக்கர வாகனத்தில் வந்து சேவல் திருட்டில் ஈடுபடும் மூன்று சிறுவர்களின் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை துடியலூர் அருகே உள்ள கதிர்நாயக்கன்பாளையம் லட்சுமி நகர் ஃபேஸ் த்ரீ பகுதியில் வசித்து வருபவர் சுரேஷ்குமார். இவர் கோழி மற்றும் சேவல்களை வளர்த்து வருகிறார். இந்நிலையில் நேற்று மேய்வதற்காக வெளியே சென்ற சுமார் ஆறாயிரம் மதிப்புள்ள வெள்ளை நிற சேவல் ஒன்று திரும்பி வராமல் இருந்துள்ளது. இதையடுத்து அருகில் உள்ள வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை அவர் ஆய்வு செய்துள்ளார். அதில் இரு சக்கர வாகனத்தில் வரும் மூன்று சிறுவர்கள் அங்கு மேய்ந்து கொண்டிருந்த வெள்ளை நிற சேவலை துரத்தி பிடித்து அதில் தங்களது அங்கு மேய்ந்து கொண்டிருந்த வெள்ளை நிற சேவலை துரத்தி பிடித்து அதை தங்களது இருசக்கர வாகனத்தில் எடுத்துச் செல்வது பதிவாகியிருந்தது. இதையடுத்து சுரேஷ்குமார் துடியலூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரை தொடர்ந்து சிசிடிவி காட்சிகளை கொண்டு திருட்டில் ஈடுபட்ட சிறுவர்களையும் தேடி வருகின்றனர். இப்பகுதியில் ஏற்கனவே கடந்த சில நாட்களுக்கு முன் கட்டுமான பணிக்காக போடப்பட்டிருந்த இரும்பு கம்பிகளை மர்ம நபர்கள் திருடிச் சென்றுள்ளனர். இப்பகுதியில் ஏற்கனவே கடந்த சில நாட்களுக்கு முன் கட்டுமான பணிக்காக போடப்பட்டிருந்த இரும்பு கம்பிகளை மர்ம நபர்கள் திருடிச் சென்றுள்ளனர். இரவில் இப்பகுதியில் காட்டு யானைகள் நடமாட்டம் இருப்பதால் பட்டப்பகலில் திருட்டில் ஈடுபடுவதாக அப்பகுதியில் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சிங்கம் சிக்கும் சிறுத்தை சிக்காதுல என்ற திரைப்பட வசனம் போன்று சிறுத்தையே கூண்டுக்குள் அகப்படாமல் போக்கு காட்டி வருகிறது. கோவையில் பாழடைந்த குடோனில் பதுங்கியிருக்கும் சிறுத்தை தானாக வந்து கூண்டில் சிக்கும் என ஐந்தாவது நாளாக தொடர்ந்து காத்திருக்கும் வனத்துறையினர். சிறுத்தை நடமாடும் சிசிடிவி காட்சிகளை வனத்துறையினர் இன்றும் வெளியிட்டுள்ளனர். கோவை குனியமுத்தூர், சுகுணாபுரம், கோலமாவு மலை உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த இரு மாதங்களாக பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த மூன்று வயதுடைய ஆண் சிறுத்தை கடந்த திங்கட்கிழமை சுகுணாபுரம் வாளையாறு சாலையில் உள்ள பாழடைந்த குடோனில் பதுங்கியிருப்பது கண்டறியப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த பாழடைந்த குடோனை வலை கொண்டு மூடிய வனத்துறையினர் குடோனில் இரண்டு வாயில்களிலும் கூண்டுகள் வைத்து கூண்டுகளில் இறைச்சி மற்றும் நாய்களை கட்டி வைத்து அதனை பிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் ஐந்து கேமராக்கள் மூலம் சிறுத்தையின் நடவடிக்கைகளை வனத்துறையினர் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். தொடர்ந்து ஐந்தாவது நாளாக கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ள வனத்துறையினர் நேற்றை தொடர்ந்து இன்று அதிகாலை நேரத்தில் சிறுத்தை நடமாடும் சிசிடிவி காட்சிகளை இன்றும் வெளியிட்டுள்ளனர். அதில் அதிகாலை அளவில் சிறுத்தை குடோனுக்குள் உலா வருவதும் கேமராவை உற்று பார்ப்பதும் கூண்டின் அருகே சென்றுவிட்டு திரும்புவதும் பதிவாகியுள்ளது. கடந்த நான்கு நாட்களாக இரவு பகலாக கூண்டு வைத்து சிறுத்தை தானாக வந்து கூண்டிற்குள் அகப்படும் என காத்திருந்து வரும் வனத்துறையினருக்கு சிங்கம் சிக்கும் சிறுத்தை சிக்காதுல என்ற திரைப்பட வசனம் போன்றே சிறுத்தையே கூண்டுக்குள் அகப்படாமல் போக்கு காட்டி வருகிறது. கூண்டுக்கு அருகில் வரும் சிறுத்தை புத்திசாலித்தனமாக அப்படியே திரும்பி செல்வதும் குடோனை விட்டு வெளியேற இடம் தேடுவதுமாக உலா வருகிறது. இந்த சிறுத்தை வனத்திலிருந்து மற்றொரு பலம் வாய்ந்த சிறுத்தையால் விரட்டப்பட்டிருக்கலாம் என தகவல் கூறும் வனத்துறையினர் ஏற்கனவே கூண்டில் பிடிபட்ட வனத்தில் விடப்பட்ட சிறுத்தையாக இருக்கக்கூடும் எனவும் சந்தேகிக்கின்றனர். மேலும் மயக்க ஊசி செலுத்த முயற்சி செய்தால் குடோனில் உள்ள பொருட்களில் சிக்கி சிறுத்தை காயமடைய வாய்ப்புள்ளதை சுட்டிக்காட்டும் வனத்துறை அதிகாரிகள் ஐந்தாவது நாளாக காத்திருந்து அதனை கூண்டிலேயே பிடிக்க தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கோவை செட்டிப்பாளையம் பகுதியில் இன்று துவங்கியுள்ள ஜல்லிக்கட்டு விழாவில் எழுநூறு காளைகள், முன்னூறு மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். இதை அமைச்சர் செந்தில் பாலாஜி கொடியசைத்து துவக்கி வைத்தார். கோவை செட்டிப்பாளையம் பகுதியில் கோவை மாவட்டம் நிர்வாகம் மற்றும் கோவை மாவட்ட ஜல்லிக்கட்டு பேரவை இணைந்து நடத்தும் மாபெரும் ஜல்லிக்கட்டு விழாவானது இன்று காலை ஏழு மணிக்கு துவங்கியது. ஜல்லிக்கட்டு விழாவை தமிழக மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி துவக்கி வைத்தார். இதில் எழுநூறு காளைகள், முன்னூறு மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றனர். மாடுகளுடன் இரண்டு பேர் மட்டுமே அனுமதிக்கப்பட்டனர். மாடுகளுடன் வருபவர்களும் மாடுபிடி வீரர்களும் இரண்டு தவணை தடுப்பூசி செலுத்திய சான்றிதழ், இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் கொரோனா பரிசோதனை சான்றிதழ் கொண்டு வர வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அதன்படி போட்டியானது நடைபெற்றது. கொரோனா பேரிடர் காலமாவதால் பார்வையாளர்களுக்கு அனுமதி இல்லை. தொலைக்காட்சிகள் மூலம் நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. ஜல்லிக்கட்டு நடைபெறும் பகுதியில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். முதற்கட்டமாக சரவணம்பட்டி பெருமாள் கோவில் மாடு ஜல்லிக்கட்டு நடைபெறும் பகுதியில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். முதற்கட்டமாக சரவணம்பட்டி பெருமாள் கோவில் மாடு விடப்பட்டது.
ஒரு தங்க காசு.
ஏப்பா, இது முடிஞ்சது, இது அப்படியே முடிஞ்சது தம்பி.
ஆறா எட்டு கிலோ தோச்சுக்கிறாங்க. மாட்டுக்காரர் தள்ளி விட்டு வந்துருச்சு, மன்னிச்சுக்கோங்க. இதை வாங்கிட்டு போவாங்க.
ஒரு அண்டா ஒரு ஆட்டோ.
அழகான மாடுகளை பார்க்கலாம். வந்து வந்து அழகு பறக்குது. ஆச்சா ஆச்சா, நொறுக்குது நொறுக்குது. சூப்பர் மாடு. மாடு மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி பூபதி பாலாண்டவர். மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி பூபதி பாலாண்டவர் மகன்.
ஒரு அண்டா ஒரு ஆட்டோ.
எச்சரிக்கை. Super super. Coimbatore இங்க புதுக்கோட்டை பூரா இழுத்து விட்டு, இப்ப வீரன் போனா போ, உலகமே பார்த்துட்டு இருக்கு. பிடிச்சதை இழுத்து விட்டு ஜெயிச்சா தோத்துச்சான்னு சொல்ல முடியல.
காலையில சீக்கிரம்
அச்சடா சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஏய் கண்ணா, இங்க வாடா.
வேதா குரூப்ஸ் ஜெயம் செந்தில் மாடு சுழா ரோசாப்பு குழுங்குது மாடு வெற்றி பெற்றது. அண்டா கிஃப்ட் பாக்ஸ்.
அண்டா கிஃப்ட் பணம் பாரு, அங்க மதுரை கிட்ட வாங்கிக்கோ.
திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் கிறிஸ்து ராஜா மாடியா.
அண்டா ஒரு வழங்குகின்ற அண்டா கிஃப்ட் பாக்ஸ்.
ஈரோடு சத்தியமங்கலம் வள்ளி விலாஸ்.
மாடு
கோவை செட்டிப்பாளையம் பகுதியில் கோவை மாவட்ட நிர்வாகம் மற்றும் கோவை மாவட்ட ஜல்லிக்கட்டு பேரவை இணைந்து நடத்தும் மாபெரும் ஜல்லிக்கட்டு விழாவானது இன்று காலை ஏழு மணிக்கு துவங்கியது. ஜல்லிக்கட்டு விழாவை தமிழக மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி துவக்கி வைத்தார். இதில் எழுநூறு காளைகள், முன்னூறு மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். ஒவ்வொரு காளைகளுடனும் இரண்டு பேர் மட்டுமே அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மாடுகளுடன் வருபவர்களும் மாடுபிடி வீரர்களும் இரண்டு தவணை தடுப்பூசி செலுத்திய சான்றிதழ், இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் கொரோனா பரிசோதனை செய்து கொண்ட சான்றிதழ் கொண்டு வர வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அதன்படி போட்டியானது நடைபெற்றது. கொரோனா பேரிடர் காலம் என்பதால் பார்வையாளர்களுக்கு அனுமதி இல்லை. தொலைக்காட்சிகள் மூலம் நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. ஜல்லிக்கட்டு நடைபெறும் பகுதியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். கோவை கே எம் சி ஹெச் மருத்துவமனை சார்பில் மருத்துவ முகாம் அமைக்கப்பட்டு இருபத்தி ஐந்து படுக்கைகள் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. ஒவ்வொரு படுக்கைக்கும் ஒரு மருத்துவர் மற்றும் இரண்டு செவிலியர்கள் வீதம் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்தனர். இதுபோல் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வாகனங்கள் பத்து மற்றும் தனியார் மருத்துவமனை சார்பில் ஐந்து ஆம்புலன்ஸ் வாகனங்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்தன. முதற்கட்டமாக கோவை சரவணம்பட்டி பெருமாள் கோவில் மாடு களமிறக்கப்பட்டது. காலை ஏழு மணி முதல் தொடங்கி நடைபெற்று வரும் ஜல்லிக்கட்டு போட்டியானது நான்காவது சுற்று வரை மாடுபிடி வீரர்கள் களமிறங்கியுள்ளனர். இதுவரை நூத்தி இருபத்தி நான்கு மாடுகளுக்கு தங்க காசுகளும் வழங்கப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.
சாமி மாடு வருது, எல்லாரும் கையெடுத்து கும்பிடுங்க. ஜல்லிக்கட்டு சிறப்பா நடக்கணும், எல்லாரும் எல்லா வளமும் பெற்று சிறப்பாக வாழணும்னு சாமியை கும்பிட்டுங்க.
மாண்புமிகு மின்சார மற்றும் மதுவிலக்குத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு டைட்டன் கை கடிகாரம்.
டிவி டிவி சூப்பர், பேசாம இருங்க. ஆச்சடா, அருமை அருமை, நொறுக்குது நொறுக்குது. ஆச்சடா, சூப்பர் சூப்பர். அண்ணே, இந்த மாடு தங்க காசு போட்டு விடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
தங்க காசு அமைச்சர் அண்ணன் கிட்ட வாங்கிக்க. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் இந்த மாட்டுக்கு ஒரு தங்க காசு.
ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் பி ஆர் மாடு வருது. ஆச்சடா, ஆஹா, சூப்பர், அருமடா அருமடா, சூப்பர்.
அவருக்கு மட்டும்தான்.
ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு.
ஒரே ஆள், ஒரே ஆள், ஒரே ஆள், அருமடா, சூப்பர் சூப்பர். நல்ல
ஏய் கண்ணா, இங்க வாங்கண்ணா.
மாடு புடிமாடு அமைச்சர் வழங்கும் ஆச்சடா, ஒரே ஆள், ஒரே ஆள், பேசாம இருங்க.
மாட்டுக்காரர் ஒரு ஆள் மட்டும் இல்லப்பா, மத்தவங்க கிளம்பு.
அருமை அருமை. ரெண்டு
அண்ணா ஒரு ஜீப் போத டாடா ஏஸ் பின்னாடி கொண்டு போயிருங்க.
மாடு புடி மாடு வாடா. அண்டா அண்டா கொடுத்து விடுங்க, அண்டா கொடுத்து விடுங்க.
எண் முப்பத்தி ஏழு. ஏ வேற
தம்பி உங்க நம்பரை கொடுத்துருங்க. ஆ, சூப்பர் சூப்பர். ஆச்சரா ஆச்சரா. ஒண்ணு ஒண்ணு ஆறுமா ரெண்டு ரெண்டு அருமை அருமை. மூணு மூணு நாலு. மாடு புடி மாடு.
நாற்பத்தி ஒன்பது
சூப்பர். ஓ ஒரு பேர் வந்து ஆச்சரா ஆச்சரா.
ஒன்பது நாற்பத்தி ஒன்பது.
ஏ அம்மா, என்ன ஆச்சு என்ன ஆச்சு? டேய் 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 எப்பா இது என்னது? டேய் டேய், அட நம்ம சொந்தக்காரன் தான்டா. போப்பா என்ன
ஆ துரத்தி விடு ஐயா. இப்ப வர மாட்டுக்கு ஐயா அமைச்சர்
சொல்லுவோம். ஆச்சரா ஆச்சரா சூப்பர். ஆறுமடா. ஆஹா, மாடு வெற்றி பெற்றது.
மேம்
மாடு தலைவர் பி ஆர் மாடு வருது. ஓடிப்போ ஒரு டிவி. மாண்புமிகு அமைச்சர் ஆச்சரா, மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு டிவி. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஹாட் பாக்ஸ்.
Super super.
ஒரு ஆளு ஒரு ஆளு.
மாடு குடிமாடு வாடா. அந்த சிங்க தமிழா இருபத்தி மூணு வாடா வாடா வாடா, நல்ல முயற்சி வாடா.
இருபத்தி மூன்று. ஏ இருபத்தி மூணு பேர் என்னோட தம்பி.
சரி, டோக்கனவே கொடுக்க மாட்டீங்களப்பா. மாட்டின் பெயர் சண்டியர், பாத்துக்க.
அண்ணா அடுத்தது அண்ணா சொல்லி, அண்ணா அடுத்தது கட்டல் சொல்லிருங்க.
ஆ சரி.
ஆ சரிங்க.
அடுத்த வயசு கட்டல் சொல்லிருங்க.
மாண்புமிகு அமைச்சர் வழங்க ஆச்சரா. ஆறுமடா ஆறுமடா.
இந்த மாட்டுக்கு அண்டா ஒண்ணு ஹாட் பாக்ஸ் ஒண்ணு.
டேய் டேய், ரெண்டு பேர் பிடிக்காத.
ஒரு ஆளு, ஒரு ஆளு குடியா, ஒரு ஆளு.
ஒண்ணு ஒரே ஆள் பேசாம இரு, பேசாம தொந்தரவு பண்ணாதீங்க. அவன் என்னடா எட்டு போட்டுக்கிருக்கேன், லைசன்ஸ் வாங்க போற? மாடு குடிமாடா வாடா.
அண்ணா இந்த பையனுக்கு அமைச்சர் கட்டல் கொடுக்க விரும்புறாரு, சொல்லிருங்க.
சரி ஆ ரைட்டு. தம்பி வாடா வாடா.
அந்த மாடுபிடி வீரனுக்கு அமைச்சர் வழங்கும் ஒரு கட்டில்.
மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி வழங்கும் ஒரு கட்சியா.
கட்டில் முப்பத்தி ஒண்ணுக்கு.
சூப்பர். வருக்குது வருக்குது. அருமை. காலை கிட்டி வருது. அருமை அருமை அருமை. ஐயா அப்பா ஓசில ஓட்டா போடுறா. டேய் போச்சுடா. அவனுக்கு வீரர்களே டிக்கிய மேல ஏத்து. டிக்கார போச்சுடா. டிக்கிய காட்டாதடான்னு சொன்னா காட்டுறியடா. டேய் மேல ஏற்பா. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு குடிமா வாயா தம்பி பாத்து இறங்கு. ஒரு பேரு என் ஆத்தாரத்தை ஓசில ஓட்ட போடுறான்.
அண்ணா
வீரர்களே எச்சரிக்கை. இந்த மாட்டுக்கு மாண்புமிகு அமைச்சர் அண்ணே அண்ணே அப்படியா இருக்கு மாடு புடி மாடு. அந்த வீரர்கள் எச்சரிக்கை.
வாப்பா வாப்பா, அந்த பாட்டை தோப்பா.
ஏ மாடு நாலு மாடு மாடு நாலு மாடு. எது மாடு
ஏப்பா எதிர்மறையில மாடு வருது.
எது மாடு? ஏ மாட்டு ஓட்ட மாட்டு ஓட்டு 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 ஓடு.
ஓட்டியா ஓட்டியா. Super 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 super. ஆச்சா ஆச்சா. வாடா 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 வாடா. டேய் டேய், நான் இந்த தமிழ்நாட்டுல ஆட போறது.
அமைச்சர் வழங்கும் சைக்கிள்.
வாடா வா டேய், ஓசியில ஓட்ட போட்டு போய் நம்மள சோழி குயில் மிரட்டல் பாய்ஸ் மாடு. ஆச்சடா, ஒரு அண்டா காட்பாக்ஸ்.
ஒரு அண்டா ஒரு ஹாட் பாக்ஸ்.
மாடு வெற்றி. எனக்கு ஒரு அடிமை சிக்கிட்டேன்னு வந்துட்டான் பையனு. அருமடா அருமடா, பேசாம இரு, பேசாம இரு.
ஒரு ஆளு
ஒண்ணு ஒண்ணு பேசாம இரு. அப்படியே போயிடுற தம்பி. மாடு புடி மாடு வா, அந்த வீர கொடு.
அண்ணன் இளைஞர் எழுச்சி நாயகன் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சார்பாக வழங்கும் தங்க காசு.
நாலு நாலு. ஏய் நாலாம் நம்பர் அங்க போய்
அமைச்சர் செந்தில் பாலாஜி அண்ணன் அவர்கள் வழங்கும் தங்க காசு.
தங்க காசு நம்பர் நாலு.
இளைஞர் எழுச்சி நாயகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் சார்பாக கொங்கு நாட்டு தளபதி அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வழங்கும் தங்க காசு, வெள்ளி காசு, தங்க காசு, வெள்ளி காசு.
குழாய்பட்டி ஒன்றிய திமுக ஒன்றிய செயலாளர் சண்முகமாடு ஓடி போ. ஆச்சா ஆச்சா, சூப்பர். ஆஹா, மாடு வெற்றி பெற்றது. டேய் தம்பி, அங்கெல்லாம் போய் மாடு பிடிக்க கூடாது.
ஏய் கண்ணா முப்பத்தஞ்சு.
புத்தூரா வீரர்களே எச்சரிக்கை, பெரிய கொம்பு. டேய் டேய் டேய், ஆத்தாட ஆத்தா, நொறுக்குதா நொறுக்குது நொறுக்குது நொறுக்குது. ஒரு ஆளு ஒரு ஆளு. ஏய் கொம்பு பிடிக்காத, கொம்பு பிடிக்காத தம்பி, கொம்பு பிடிக்க கூடாது தம்பி.
ஏய் ஒரு ஆளு.
வீரர்களே வீரர்களே, ஒரே ஆள் பிடிக்கணும்பா. டேய் என்னடா ரெண்டு கடை காட்டுக்குடிப்பட்டி
ஒரு சைக்கிள்.
என்ன
ஆறு சைக்கிளியா சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் வழங்க ஒரு சைக்கிள்.
சைக்கிள்
நொறுக்குது நொறுக்குது. அடடடடடா, சூப்பர் சூப்பர்.
இளைஞர்கள் எழுச்சி நாயகன் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள்.
சவுல புல்லட்டு சவுல புல்லட்டு தருண் சுப்பிரமணிய மாடு. அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம். Super super.
போட விசில போட கைத்தட்டு போலாம்.
சிவகங்கை
புடிச்சுப்பார் புடிச்சுப்பார்.
ஒரே ஆளு, ஒரே தரினே தரினே.
அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் சார்பாக வழங்கும் அமைச்சர் வழங்கும் சைக்கிள்.
சிவகங்கை மாவட்டம் புதூர் ஒன்றியம்
மாட்டுக்காரன் பாப்பா.
புடிச்சுப்பார்.
ஏய் மாட்டுக்காரன் மாட்டுக்காரா போடாங்க.
எல்லாம் கை தட்டுங்க, ஜோரா கை தட்டுங்க, அருமையா கை தட்டுங்க.
கட்டுக்குடிப்பட்டி சுப்பிரமணியம். ஜோர கைதட்டியா. அருமையான மாடு,
அற்புத அற்புதமான மாடு. புடிச்சுப்பார். எல்லாம் குடும்படியன் புடிச்சுப்பார்
மாடு வெற்றி பெற்றது
ஏய் மாட்டுக்கார கவர் போடுப்பா.
புடிச்சுப்பார். அண்ணன் உதயநிதி சார்பாக அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அண்ணன் வழங்கும் ஒரு சைக்கிள் சைக்கிள்.
தம்பி, மாடு வெற்றி பெற்றது.
புடிச்சுப்பார். ஏப்பா தம்பி எல்லாம் கூண்டுக்கு வெளியே போயிருவீங்களாட்டு இருக்கு. புடிச்சுப்பார் புடிச்சுப்பார்.
மாட்டுக்காரன் வாப்பா, மாட்டுக்காரன் ஓடியா.
அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் சார்பாக.
சூப்பர் சூப்பர் சூப்பர். வருகிறது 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 வருகிறது. வீரர்களே எச்சரிக்கை. ஆத்தாடி ஆத்தா, பிரிவுத்துறை கவனிப்பு. ஆ ஆறுமா ஆச்சா ஆச்சா. சூப்பர் சூப்பர். வருகுது வருகுது. ஆறுமடா. ஏன் ஆத்தாடி ஆத்தா, என்ன ரெண்டு மாடு வெற்றி வெற்ற மாடியா?
அமைச்சர் வழங்கும் தங்க காசு இவங்களுக்கு கூட ஒரே ஒரு
அதான் அதானே கொடுத்துருக்காங்க.
இந்த மாட்டுக்கு
ஏய் ஏய், super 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 super.
அண்ணா மேப்பட்டி
ஆச்சா ஆச்சா. அடே டேய், மாட்டு மாடு வெட்டி விடுறது முடியா தம்பி? அங்க போய் பிடிக்காது. மாடு வெட்டி விடுறது அங்க போய் பிடிக்காது.
அண்ணா
எழுச்சி நாயகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சார்பாக அமைச்சர் வழங்கும் தங்க காசு.
அண்ணா இதுக்கு ஒரு காட் பாக்ஸ்.
அமைச்சர் வழங்கும் தங்க காசு.
ஏய் ரெண்டு பேரும் பிடிக்கிறாங்க. பொங்கல் வாழ்த்துக்கு தாண்டா.
ஆ மாட்டுக்காரருக்கு பரவாயில்ல, மாட்டுக்கார பாரு, அங்க போகணும், அமைச்சர்கிட்ட போகணும்.
மாடுக்கு கொடுத்த மாடு விலைக்கு பிடிச்சா கல்யாணி மாடு
ஒரு ஆளு ஒரு ஆளு.
இப்படி எல்லாம் பிடிச்சா
இல்ல, ரெண்டுக்குமே அண்டாதான்.
ஏய் ரெண்டு பேர் பிடிக்காதீங்க. அண்ணா அண்ணா இந்த பையனுக்கு
அந்த ரெண்டுக்குமே அண்டா. தம்பி முதல் அண்டா கொடுத்துருக்கப்பா அந்த பையனுக்கு.
டிஆர்எஸ் ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ஸ் வழங்க ஒரு வெள்ளி காசு, இருபத்தஞ்சு கிராம் உள்ள வெள்ளி காசு.
கொடுத்தா கொடுத்தாச்சுண்ணா.
மாடு புடி மாடு. அந்த இருபத்தஞ்சு பிடித்தவருக்கு ஐயாயிரம் ரூபான்னு சொல்லியிருக்காரு.
ஏன்னா அவரை கொஞ்சம் அப்படியே போக சொல்லு. அண்ணா வெள்ளை சட்டை வேணுமா?
எவ்வளவு இருக்குன்னு தெரியல.
பிடிக்கிற திருப்திலை
ஒரு அண்டா, ஒரு ஹாட் பாக்ஸ். மாடு விளையாண்டாதான் பொருள்.
பேசாம மாடு புலி மாடு வா. மாடு புலி மாடு.
மாடு
ஆ சூப்பர். டேய் ரொம்ப பிடிக்காம வாழ பிடிக்க முடியாது.
காசு மட்டும்தான், காசு மட்டும்தான்.
அருமை விட்டுறாத.
சூப்பர் தம்பி, தம்பி சூப்பர் தம்பி.
மாடு புலி மாடு வாடா வாடா வாடா. பிபிஎம் பணக்காரர் ஜெய்சங்கர் அரக்கன்.
கட்டுரையே எழுதிட்டார்.
அட சண்டாள பாவியலா, என் பள்ளிக்கூடத்துல நான் இப்படி படிக்கிறடா, எப்படி படிக்க விட்டுட்டானே. ஒரு பெரிய பாராகிராஃபே படிக்க வச்சு ஒரு கார் பாக்ஸ் அண்டா பேசாம இருக்கான். என் பாட்டுக்கு தம்பி ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்படின்னா ஒரு கார் பாக்ஸ். தஞ்சை மாவட்ட தலைவர் ஐநா மாடு. தம்பி ஒரே ஆள் பிடிங்க நண்பா, ஒரே ஆளு, ரெண்டு பேர் பிடிக்காத. அப்படி அப்படியே போய் வா.
ட்ரீட்மெண்ட் போன டாக்டர் பாத்துரு.
ஆச்சடா ஆள் பூராமே சாட்டு. ஏய் ஆ எங்க வந்து திரும்பி பாக்குற? மாடு விடா ஒரு கார் பாக்ஸ். தம்பி அவர் வந்து அமைச்சர் பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அது அது எங்க சேர்க்க கூடாது. இதுக்கு அண்டா கார் பாக்ஸ். அப்படியே போய் டீ சாப்பிட்டு வா போ.
எடுத்துக்காத தம்பி, ஒண்ணு விடாத விடாத, முடி முடிச்சிரு.
ஆ, மாடு வா வா வா, மாடு புடி மாடு வா, மாடு புடி மாடு.
வா வா வா.
தங்கப்பு உடையான்பட்டி
ஒரு ஹாட் பாக்ஸ், ஒரு அண்டா.
விக்னேஷ் மாடியா புல்லட் குரூப். ஆச்சடா ஆச்சடா நொறுக்குது நொறுக்குது ஒரே ஆளு விட்டு போ. ஆச்சடா சூப்பர் சூப்பர் அருமை அருமடா நொறுக்குது பேசாம இரு, ஒரே ஆளு ஒரே ஆளு. மாடு வெற்றி பெற்றது.
அமைச்சர் அவர்கள் வழங்கும் அண்ணன் ஆறுமுக
செந்தில்குமார் திருச்சி செந்தில்குமார் மாடு லால்குடி செந்தில்குமார் மாடு.
மாடு.
ரவுண்டு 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 ரவுண்டு. ஆஹா சூப்பர் சூப்பர் அருமடா அருமடா. மாடு வெற்றி பெற்றது.
அங்காள பரமேஸ்வரி அன்னை குண்டம் திருவிழா நாளை துவக்கம். கோவை காமாட்சிபுரம் ஆதீனம் ஐம்பத்தி ஒன்றாவது சக்தி பீடம் கோவிலில் மகாசக் அங்காள பரமேஸ்வரி அன்னையின் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திருக்கல்யாண மகா உற்சவம் குண்டம் திருவிழா நடக்கிறது. காமாட்சிபுரி ஆதீனம் சிவலிங்கேஸ்வர சுவாமி தலைமையில் நாளை முதல் தினமும் விநாயகர் வேள்வி, அம்மன் அபிஷேகம் என இருபத்தி ஆறாம் தேதி குண்டம் திருவிழா நடக்கிறது. அன்று மகாசக்தி வேள்வி, மகா அபிஷேகம், மாரியம்மன் உற்சவம், ஊஞ்சல் உற்சவம் என பல்வேறு நிகழ்ச்சிகள் இடம்பெறுகின்றன. இருபத்தி ஏழாம் தேதி சிவபெருமான் அபிஷேகம், இருபத்தி எட்டாம் தேதி பரிவேட்டை, குதிரை வாகன உற்சவம், மகிஷாசூரன் வதம் என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடக்கின்றன. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர். சாராபாய் ஆசிரியர் தேசிய விஞ்ஞானி விருது பெற்று கோவை அரசு பள்ளி ஆசிரியை சாதனை.
கோவை சாராபாய் ஆசிரியர் விஞ்ஞானி தேசிய விருது போட்டியில் கோவை அரசு பள்ளி ஆசிரியை யுவராணி இரண்டாம் பரிசு பெற்றுள்ளார். மத்திய அரசின் அறிவியல் தொழில்நுட்ப அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் ஆசிரியர் விஞ்ஞானி தேசிய கவுன்சில் தொடக்க கல்வி மாணவர்களுக்கு செயல் வழியில் கணிதம், அறிவியல் கற்பிக்கும் ஆசிரியர்களுக்கு ஆண்டுதோறும் போட்டி நடத்தி விருது வழங்கி வருகிறது. நடப்பாண்டுக்கான சாராபாய் ஆசிரியர் விஞ்ஞானி தேசிய விருது போட்டிக்கான ஆன்லைன் தேர்வு நடத்தி கருத்து நடப்பாண்டுக்கான சாராபாய் ஆசிரியர் விஞ்ஞானி தேசிய விருது போட்டிக்கு ஆன்லைன் தேர்வு நடத்தி கருத்துக்கள் பெறப்பட்டன. பின் நேர்காணல் வாயிலாக தகுதியானோர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் கோவை பொம்மனம்பாளையம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஆசிரியை யுவராணி இரண்டாம் பரிசு பெற்றுள்ளார். ஆசிரியை யுவராணி கூறுகையில், புதிய பாடத்திட்டத்தை மாணவர்களிடம் எளிதில் கொண்டு சேர்க்க இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட அனிமேஷன் வீடியோக்கள் உருவாக்கியுள்ளேன். கல்வி தொலைக்காட்சியிலும் வகுப்பு எடுத்து வருகிறேன். செயல் வழியிலும் மாணவர்களுக்கு விளக்கும் போது மனதில் கருத்துக்கள் அழியாமல் பதிந்து விடுகிறது. விருதுக்கு தேர்வாகி இருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது என்று கூறினார்.
இன்றைய கோவை டுடே நிறைவடைகிறது. தினமும் மாலை ஏழு மணிக்கு, இரவு பத்து மணிக்கு, காலை எட்டு மணிக்கு. நன்றி, வணக்கம்.